SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கடவுளை அதிகம் சிந்திப்பது யார்? அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவின் இல்லத்திற்கு ஒரு முனிவர் ஒருத்தர் வந்தார். அப்போது அபிமன்யு வீட்டில் இல்லை. அவனது மனைவி உத்தரையை சந்தித்து ஆசி வழங்கினார். அவர் ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணாடியை பரிசாகவும் அளித்தார் அந்த முனிவர். அந்த கண்ணாடியில பார்ப்பவர் முகம் தெரியாது. யார் நமக்கு பிரியமானவரோ அவர் முகம்தான் அதுல தெரியும். உத்தரை கண்ணாடியை உற்று பார்த்தா. அவளது இதயத்துல வீற்றிருக்கும் அவளது கணவன் அபிமன்யு அதுல தெரிந்தான். சற்று நேரத்துல வீட்டுக்கு வந்த அபிமன்யு அந்த கண்ணாடியை பற்றிய விபரம் அறிந்து வியந்தான். அதை அவன் பார்த்தபோது அவனது இதய நாயகியான உத்தரை அதுல தெரிந்தா. இருவருமே மனம் ஒத்த தம்பதியராக இருப்பது கண்டு மகிழ்ச்சியில மிதந்தனர். இந்த நேரத்துல அபிமன்யுவின் தாய்மாமன் கண்ணன் அங்கு வந்தாரு. கண்ணாடியை பார்த்த கணவனும் மனைவியும் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறீர்களே, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாரு கிருஷ்ணர். மாமா, இந்த கண்ணாடியை பாருங்க. இதுல நீங்க தெரிய மாட்டீங்க, உங்களுக்கு பிரியமானவர் தான் தெரிவாரு. உங்கள் மனதை கவர்ந்தது எனது அத்தை ருக்மணியா, பாமாவா, மற்ற அத்தைகளா அப்படின்னு நான் பார்க்கிறேன் என வேடிக்கையாக சொன்னான் அபிமன்யு. யாராவது ஒரு மனைவியை அடையாளம் காட்டி இன்னொருத்தியிடம் மாட்டிக்கொள்வானா அந்த மாயவன்? அவன் கண்ணாடியை பார்த்தான். அதில் சகுனி தெரிந்தான். இதென்ன விந்தை அப்படின்னு அபிமன்யு கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் சிரித்து கொண்டே சொன்னாரு, அபிமன்யு, என்னை வணங்குபவர்கள் கூட காரியமாக வேண்டும் என்றால் தான் என்ன நினைப்பாங்க. ஆனா சகுனி தூக்கத்தில் கூட என்னை கொன்றே தீர வேண்டும் அப்படின்னு துடிக்கிறாரு. எப்போதும் அவருக்கு என்னுடைய நினைவு மட்டும்தான். அதனால எனக்கும் அவர் நினைவு தான் அப்படின்னு சொன்னாரு. பாத்தீங்களா, நோக்கம் எதுவானாலும் பக்தர்களை விட நாத்திகர்கள் தான் கடவுளை அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கதை உணர்த்துறது. கடவுளை பத்தி ரொம்ப அதிகமா நினைக்கிறதுனாலேயே நாத்திகர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அனுபவங்கள் மூலியமா கடவுள் இருப்பதை அது உணர்த்தவும் செஞ்சிருக்கு சில பேருக்கு. அதுல ஒரு சில முக்கியமானவர்களை நம்ம கூறலாம் அப்படின்னா அருணகிரிநாதரையும் கவிஞர் கண்ணதாசனையும் சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நாத்திகனாக இருந்தது 2-3 ஆண்டுகளே அப்படின்னும் ஒரு இதில் கூறியிருக்காரு. கடவுளையும் புராணங்களையும் கேலி செய்வதற்காக கந்த புராணம், பெரிய புராணம், கம்பராமாயணம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை, வில்லி புராணம், 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் அண்ணா அவர்கள் கம்பனை பற்றி விமர்சித்து எழுதிய கம்பரசம் நூல் போன்றவற்றை படித்து அதன் பாடல்களை மனனம் செய்ததால கம்பனுக்கு அடிமையானதாகவும், புராணங்களில் உள்ள தத்துவங்களை படித்ததால கடவுளுக்கு அடிமையானதாகவும் எழுதியிருக்காரு. இப்படி அனுபவங்கள் மூலியமா நாத்திகராக இருந்தவர் ஆத்திகராக மாறிய தருணங்களும் நிறைய உண்டு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.